Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. அதிமுக சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை அறிவித்தார் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி. மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வழக்கறிஞர் இன்பதுரை போட்டியிடுவார் என அறிவிப்பு. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் மா தனபாலுக்கு மாநிலங்களவை சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் தேமுதிகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநிலங்களவை தேர்தலில் ஒரு சீட் வழங்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி முடிவடையும். போட்டி இருந்தால் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிப்பு. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை அறிவித்தார் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி. மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வழக்கறிஞர் இன்பதுரை போட்டியிடுவார் என அறிவிப்பு. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மா தனபாலுவுக்கு மாநிலங்களவை சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் தேமுதிகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநிலங்களவை தேர்தலில் ஒரு சீட் வழங்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி முடிவடையும். போட்டி இருந்தால் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிப்பு. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுக சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை அறிவித்தார் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி. மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வழக்கறிஞர் இன்பதுரை போட்டியிடுவார் என அறிவிப்பு. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் மா தனபாலுவுக்கு மாநிலங்களவை சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் தேமுதிகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநிலங்களவை தேர்தலில் ஒரு சீட் வழங்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி முடிவடையும். போட்டி இருந்தால் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிப்பு.